Hi friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டொமேட்டோ இல்லாமல் வேறு என்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளி இல்லாமல் தான் குழம்பு செய்யணும். வாங்க பீர்க்கங்காய் கடையில் எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தக்காளி தேவையே இல்லை. உள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க.
ஒரு பெரிய சைஸ் பீர்க்கங்காய் எடுத்துகிட்டு இது மாதிரி தோல் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இந்த தோலில் கூட சட்னி செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பீர்க்கங்காவை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடாய் சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் மூணு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு இது மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இந்த peerkangai kadaiyal பச்சை நிறம் மாறாமல் இருக்கிறதுனால பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். இப்போ பீர்க்கங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பீர்க்கங்காவை நல்லா வதக்கி கொடுங்க. இது கூட மஞ்சத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் மஞ்சத்தூள் சேர்க்கல. உங்களுக்கு இஷ்டம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்க பச்சை மிளகாவோட காரமே அதில் நல்லா இறங்கிட்டு நல்லா சுருக்குன்னு இருக்கும். கூடவே நல்லா கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த பீர்க்கங்காயில் இருக்க தண்ணியே உங்களுக்கு நல்லா இறங்கி வந்துடும். இப்போ ரொம்ப கம்மியாக கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுலேயே காய் நல்லா வெந்துடும். ஒரு நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு, காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு மத்து வச்சுட்டு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இப்படி நீங்கள் கடையிறனால நம்ம போட்டிருக்க பச்சை மிளகா எல்லாமே நல்லா மேஷ் ஆகி வந்துடும். ஸோ அவங்களுக்கு வந்து காரம் நல்லா இறங்கி வந்துடும். சாப்பிடும்போது நம்மளுக்கு பச்சை மிளகாவும் தட்டுப்படாது. இது கூட ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும், கடைசியாக தான் சேர்க்கணும். இது நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை இதை கடைசியாக அரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த peerkangai kadaiyal ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்மளுக்கு தக்காளியும் தேவையில்லை. ரொம்ப காரசாரமாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி புது புது ரெசிபிக்கு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.